ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mserangers பேசுகிறேன். ஸோ எல்லாம் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த பதிவுன்னா, உங்களுக்கே தெரியும், நம்மளோட யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ நூற்றாண்டு விழா நடன பயிற்சியெல்லாம் போட்டிருந்தேன். எல்லாரும் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க, நல்லா ரீச் கிடைச்சிது. ஸோ எதுக்காக முக்கியமாக அந்த எதுக்காக இந்த பதிவுனா, எங்கள் ஊர் அக்கரைப்பட்டி, நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஒன்றியம் அக்கரைப்பட்டிங்கிற ஒரு சின்ன அக்கரைப்பட்டியில் மிடில் ஸ்கூலில் வந்து நூற்றாண்டு விழா நடைபெறுது. அதனால் இந்த பதிவு முக்கியமாக அதுக்காக தான் போடுறேன். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, ப்ரோ லைவ் போடுவீங்களா, லைவ் போடுவீங்களா, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக லைவ் இருக்கு. மேம்கிட்ட கேட்டு பர்மிஷன்லாம் கேட்டாச்சு, லைவ் போட சொல்லிட்டாங்க. நாளைக்கு 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ள, ஈவினிங் 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ள கண்டிப்பாக நான் லைவ் போடுவேன். ஸோ மறக்காம லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம உடனே நான் லைவ் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனே கிளிக் கொடுத்து ஈஸியாக உள்ள வரலாம். மறக்காம நாளைக்கு வந்து ஈவினிங் லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. நாம லைவ்ல மீட் பண்ணுவோம். Bye bye.